இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் மிதுனராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியணிச்சம்மா தாயை வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் மணிகண்டராஜா வணங்கி, வாங்க மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சார பலனுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? எப்படி கோச்சார பலன் எடுக்கணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா மிதுனராசி நேயர்களே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு ஜனனமாகும்போது ஒரு குழந்தை ஜனனமாகும் போது எப்படி அந்த நாள், அந்த மாதம், அந்த வருடத்தை வைத்து அந்த நேரத்தை வைத்து நம்ம ஒரு ஜாதகத்தை அமைக்கிறோமோ அதுபோல தான் இந்த மிதுனராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அதோட பலன். ஓகேங்களா? இதுதான் அதோட பலன். இதுதான் வந்து கோ கோச்சார ரீதியாக கோச்சார ரீதியாக ரீதியாக வரக்கூடிய வரைபடம் இதுதான். எந்த இந்த ராசிக்கு மிதுன ராசிக்கு எந்த கிரகம் எந்த பாவத்தில் எந்த சாரம் வாங்கி பயணிக்கிறாங்களோ அதை மையமாக கொண்டு தான் நம்ம வந்து மைனஸ் அண்ட் ப்ளஸ் நம்ம பலன் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? அப்போ மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா யாருங்க அதிபதி? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒன்று கூடயும் நாலு கூடயும் புதன் தாங்க. ஓகேங்களா? அப்போ அது ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா தன் சாந்துக்கு ஆறில் விருச்சிகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா போய் தனிச்சு கே சு சுயசாரமான கேட்டை நாலாம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? நாலு கூடையவன் கன்னி புதன் தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு ஆறில் விருச்சிகத்தில் அதே அமைப்பில் போய் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு கூடையவன் சந்திர பகவான். அப்போ அந்த ரெண்டு கூடிய சந்திர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இப்போ இந்த க இந்த காலகட்டங்களில் சதை ஒன்றில் போயிட்டுருக்கார். ஓகேங்களா? அப்போ சதை ஒன்றில் போகும்போது பார்த்தீங்கன்னா அது ரெண்டு கோடி தன் சார்ந்து எட்டில் ராசிக்கு ஒம்போதில் அப்போ சனி சுக்கிரன் ச சந்திரனை பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா சதய சாதத்தில் பயணிக்கும் போது பாதி சை பலன் பலன் சொல்ல வந்துட்டேன். சரி, முன்ன சொல்லிட்டு அப்புறம் பலனுக்கு போயிடலாம். டக்குன்னு வந்து பலனுக்கு வந்துட்டேன். சரி, ரைட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பில் தன் சாந்தத்துக்கு எட்டில் போய் பார்த்தீங்கன்னாக்கா என்ன சதயம் ச ஒன்றாம் சாதத்தில் சந்திரன் ரெண்டு கூடையவன் கட கடக சந்திரன் பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு கூடையவன் சிம்ம சூரியன். அப்போ மூணு கூட சிம்ம சூரியன் பார்த்தீங்கன்னா தன் சாந்துக்கு அஞ்சில் ராசிக்கு ஏழில் தனுசில் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த போ பூராடம் ரெண்டாம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஐந்து கோடி பன்னெண்டு கோடியவன் சுக்கிர பகவான். அந்த ஐந்து கோடி சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா துலா சுக்கிரன் தன் சாணத்துக்கு அஞ்சில் ராசிக்கு ஒம்போதில் ஆட்சி பெற்ற சனீஸ்வர பகவானோட போய் பார்த்தீங்கன்னாக்கா இவரும் போய் ஆட்சி பெறார். இது ஆட்சி பெறார், அவரும் போய் பயணிக்கிறார் சுக்கிர பகவானும். அப்போ என்ன இதில் பயணிக்கிறார், என்ன சாதத்தில் பயணிக்கிறாருங்க? சதை ஒன்றாம் சாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்து வந்து பன்னெண்டு கூடையவன் ரிஷப சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு பத்தில் ராசிக்கு ஒம்போதில் அதே அமைப்பில் பயணிக்கிறார் சுக்கிர பகவான். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்தது பார்த்தோம்னாக்கா ஆறு கூடையவன் பதினொன்று கூடையவன் விருச்சக விருச்சக சேவா. ஓகேங்களா? அந்த ஆ ஆறு கூடையவன் விருச்சக சேவா பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு ஒம்போதில் ராசிக்கு ரெண்டில் அதாவது பார்த்தீங்கன்னா கடகத்தில் அது வக்கரமாகி பூச ரெண்டாம் பாதத்தில் ஆட்சி பெற்ற சனீஸ்வர சாரத்தில் அவர் வந்து சூட்சமாக இதனால் பார்த்தீங்கன்னா நீச்ச பங்கமாக வரார். ஓகேங்களா? நீச்ச பங்கமாக வரார். சரிங்க, நீச்ச பங்கமாக வரார். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்று கூடையவன். ஓகேங்களா? இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா லாபாதிபதி அவர் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு நாலில் ராசிக்கு ரெண்டில் அதே கடகத்தில் செவ்வாய் வக்கரத்தில் அதே மாதிரி நீச்ச பங்கத்தோட பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. இந்த ரா இந்த ராசிக்கு மிதுன ராசிக்கு கடத்தரக்காரகன் பாதகாதிபதி அந்த தொழில்காரன் சொல்லக்கூடிய குரு பகவான் அந்த ஏழு கோடி தனுசு குரு த தனுசு குரு தன் சாணத்துக்கு ஆறில் ராசிக்கு பன்னெண்டில் மறைஞ்சி வக்கர நிலை தான் பெறாரு. அது பார்த்தீங்கன்னா நின்ன பயணம் ரோகிணி மூணாம் மாதத்தில் போகிறார். அப்போ ரெண்டு கோடி சாரத்தை தான் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ பத்து கோடி இந்த மீனக்குரு பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு பன்னெண்டில் அதே அளவு அதே பாயிண்டில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து எட்டு கோடி ஒம்பது கோடி அஷ்ட அஷ்டமாதிபதி அண்ட் பாக்கிய பாக்கியாதிபதி சனீஸ்வர பகவான். அப்போ எட்டு கோடி மகர சனி பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு ரெண்டில் ராசிக்கு ஒம்போதில் அந்த ஏழு கோடி ப பத்து கோடி அந்த குருவோட சாரத்தில் அவர் வந்து ஆட்சி பெறார். ஓகேங்களா? அப்போ பாக்கியாதிபதி ஆட்சி பெற்றார். ஓகேங்களா? அவர் கூட பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு கோடி சந்திரன் பயணிக்கிறார் சதய ஒன்றாம் சாரத்தில். அதே மாதிரி சுக்கிரனும் சதய ஒன்றாம் ஒன்றாம் சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் சொ சொல்லக்கூடிய கன்னியில் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் உத்தரம் மூணாம் மாதத்தில் பயணிக்கிறார். அதே மாதிரி பத்தாம் இடம் சொல்லக்கூடிய மீனத்தில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உத்திரட்டாதி ரெண்டாம் மாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது என்னென்ன பலன் சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இந்த காலகட்டங்களில் உங்கள் ராசி அதிபதி ஆறுக்கு போயிட்டார் இல்லைங்களா? அந்த ஆறாம் அதிபதி தன் சாந்துக்கு ஒம்பதில் ரெண்டில் அமர்ந்திருக்க வக்கர நிலை வக்கர நிலைப்பட்டு நீச்ச பங்கமாயிருக்கார். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் நீங்கள் யார்கிட்டையும் வந்து வாய் கொடுக்கக்கூடாது, யார்கிட்டையும் போய் ஜாமீன் போடக்கூடாது, யார்கிட்டையுமே பார்த்தீங்கன்னாக்கா போய் முன்னே போய் நிற்கக்கூடாது, நானாச்சு அப்படின்னு நிற்க நிற்கக்கூடாது, சவால் விடக்கூடாது, பேச்சை வந்து பார்த்து பேசணும், எதுவுமே ரகசியமாக பேசணும். ஓகேங்களா? வெளிப்படையாக பேசக்கூடாது, எந்த ஒரு வீரியும் செவ சவால் நம்ம மாதங்கள்லாம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யாரும் ஜாமீன் போகிறதோ போய் முன்னே போய் நிற்கிறதோ நிற்க நிற்காம இருக்க இருக்கணும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் வரும், நோய் நொடிகள் வரும், இந்த மாதிரி பிரச்சனைகள் பஞ்சாயத்து வருமானம் கேட்டால் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னா வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அது அது அமைப்பு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கடைசியாக பார்த்தீங்கன்னாக்கா பிரச்சனையை கொடுக்கும், கடைசியாக ஒரு லாப லாபகரத்தையும் கொடுத்துரும். அந்த மாதிரி ஒரு சிறப்பு அம்சத்தையும் நம்ம கொடுப்பான்னு கேட்டால் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு பாயிண்ட்டை இப்போ நம்ம நம்பலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இரண்டாவது திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு கொடுப்பாங்க, அது மூலியமாக பொருளாதாரத்தை ஈற்றி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அந்த ஒரு பாயிண்ட் நல்ல பாயிண்ட் தான். இதில் இதனால் அது மூத்த சகோதர சகோதரி மூலம் நண்பர்கள் மூலியமாக பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னாலும் நம்மளுக்கு ஒரு பாயிண்டப்பாக பாயிண்டப் நல்ல ஒரு ஆத்ம திருப்தியோட சிறப்போடு இருக்கும். ஓகேங்களா? நான் நல்லா நல்ல முறையில் இருக்கக்கூடிய அமை அமைப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த கால கால காலகட்டங்களில் வெற்றி பெறுமான்னு கேட்டாக்கா வெற்றி பெறும். ஓகேங்களா? சிறு பயணம் தூரத்து தூரத்து பயணமாக இருக்கும். அனைத்தும் பார்த்து காலகட்டங்களில் அதாவது வெளியூர் போகிற முயற்சி, ஓகேங்களா, வெளிநாடு முயற்சி, மா வெளியூர் மாவட்டம் இதெல்லாம் போ பயனடைகள் பார்த்தீங்களா, அவங்க எடுக்கக்கூடிய முயற்சி அவங்க பயணத்தில் எல்லா லாபகரமும் கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்குன்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ இளைய சகோதர சகோதரி நல்லா ஒரு நல்ல சிறப்புகள் கிடைக்கும். அதே மாமனார் சாணம் நல்லா நல்லா வளர்த்துருக்கு, நல்லா சிறப்பாக உதவிகள் கிடைக்கும். நீங்களும் அவங்க உதவி பண்ணலாம், அவங்களும் உதவி பண்ணலாம். ஒரு நட்பு ரீதியாக சிறப்பாக இருக்கக்கூடிய பாயிண்ட் பாயிண்ட் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கால காலகட்டங்களில் வீடு வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் யோகம் இருக்குதான்னு கேட்டாக்கா இந்த வீடு வாங்குறது, இந்த வீடு விற்கிறது, வீடு மாற்றுறது, இதெல்லாம் இந்த காலகட்டங்களும் தள்ளி போடுங்க. அடுத்தடுத்த மாதங்களுக்கு பேசிக்கலாம். கிரக நிலை கொஞ்சம் சொதப்பலாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து உஷாராக சுதாரணமாக இருக்கணும். இதை வந்து வீட்டு வீடு வாடகை விட்டு வாங்குறவங்களும் சரி, வீடு புரோக்கராக இருந்தாலும் சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு கட்டி விற்கிறவங்களும் சரி, வீடு சம்மந்த பொ பொருள் விற்கிறவங்களா இருந்தாலும் சரி, அதெல்லாம் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதங்களில் கவனம் தேவை. இது சார்பாக நீங்கள் யாரும் ஒரு பஞ்சாயத்தோ ஜாமீனோ இது கடனோ கொடுத்துருவாங்கிறதோ பேச்சோ உறுதிமொழியோ கொடுக்க வேண்டாம். அதுபோல் வண்டி வாகனம் கைமாற்றி விடுறதுக்கு, வண்டி வாங்க வாங்கி புரோக்கர், வண்டி வாகனம் ஷோரூம், வண்டி வாங்கி வாங்கி விற்கிறது, ஃபைனான்ஸ் பண்ணுறது, அதே மாதிரி வண்டி வாகனம் பேர்ஸ் பாஸ் விற்கிறது, இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உஷாராக சூதனமாக இருக்கணும். முதல் சொன்னது போல தான் இருக்கும். அதே ஹோட்டல் தொழில் பண்ணுறது, இயற்கை வளமாக தொழில் பண்ணுறது, உணவுப் பொருள் விற்கிறது, அரிசி மண்டி இந்த மாதிரி வச்சுருக்கவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களை பார்த்து நிதானமாக தான் நீங்கள் பயணிக்கணும். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி காலகட்டங்களில் வீடு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு திருப்தி இல்லாமல் இருக்கும், மனநிலைக்கு ஒரு திருப்தி இல்லாமல் இருக்கும். ஓகேங்களா? எதுக்கு எடுத்தாலும் ஒரு தாமத நிலைகள் வரும், ஒரு கம்ஃபர்டபுள் இல்லாமல் ஒரு சூழ்நிலைகள் கொடுக்கும். ஓகேங்களா? கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் உஷாரான சூழ்நிலை நிதானமான போக்குறதுன்னா பெருசாக பாதிப்புகள் இருக்காது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னா தாய் மாமா அமைப்பு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டோம்னாக்கா, தாய் மாமா அவர் வந்து பொருளாதாரத்தோட லாபகரத்தோடு இருப்பாருன்னு கேட்டாக்கா லாபகரமாக இருப்பார். சில பார்த்தீங்கன்னா தாய் மாமா ஒரு டீனேச்சர் அமைப்பு இருக்கிற தாய் மாமனுக்கு இந்த மிதனராசிக்காரங்களுக்கு இருந்ததுனாக்கா கண்டிப்பாக ஒரு காதல் திருமணம் பண்ணுவார். இல்லை ஏஜ் இதாக இருக்குதுனாக்கா அறுபதாம் கல்யாணம் திருமணம் பண்ணுவார். இதெல்லாம் நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? இதெல்லாம் நடக்கும்போது நடக்கக்கூடிய பாயிண்ட்டை பொறுக்குது. ஓகேங்களா? அது அந்த மாதிரி பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் அதை முதல் திருமணம் சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னாக்கா கல்யாணங்கள் கொஞ்சம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்து உஷாரான நிலையில தான் நீங்கள் வந்து பார்த்து ஒரு லெவல் பண்ணணும். அது மார்கழி மாதமாக இருக்கனால இந்த காலகட்டங்களில் அந்த முதல் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு குறைவு. அது எந்த ஒரு இது அமைப்பாக இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் இதுக்கு உண்டான ஏற்பாடு கூட இந்த மாதங்களில் பேச வேண்டாம், பிடிக்க வேண்டாம். ஓகேங்களா? அப்போ கூட்டாக தொழில் பண்ணுறோம், ஒரு ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறோம், இது அனைத்து அனைத்தும் வந்து இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து உஷாரான நிலையை நம்ம அணுகி நம்ம பண்ணும்போது பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கணும் ஒரு ஒரு அமைப்பு. ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா கோர்ட்டு அருகாமையில் இருக்கிறவங்க, கோர்ட்டு உள்ளுக்குள்ள ஊழியர்கள் வேலை செய்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக பட்டை கிளப்புற மாதிரி இருக்குது. ஒரு ஆயில் காப்பீடு இன்சூரன்ஸு நல்லா இருக்குது. நம்ம கோர்ட்டில் நம்ம ஒரு விஷயம் கேஸ் நடக்கிறதுனால கேஸ் நம்ம தீர்ப்பு அந்த மிதனராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய அனுகூலம் சாதகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இல்லை ஆயில் காப்பீடு இன்சூரன்ஸ் வச்சு நடத்துகிறவங்களும் சரி, அதை ஆயில் இன்சூரன்ஸ் போட்டுருக்கிறவங்களும் சரி, அது அனைவருக்கும் நல்லா நல்லா இருக்குது. அதே மாதிரி பார்த்து போர்வெல் போ போடுறவங்களுக்கு நல்லா தொழிலாக பண்ணுறவங்க நல்லா இருக்குது. கனரக பண்ணுறது நல்லா இருக்குது. போர்வெல் புதுசாக போர் போடுறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்குது. அதே மிதனராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு கொடுப்பனை அப்படின்னா முழுக்க முழுக்க நான் ஆன்மீக ஈடுபாட்டில் இருக்கிறேங்க, ஆன்மீக சம்மந்தப்பட்ட தொழில் தான் பண்ணுறேங்க. அதாவது தொழில் ஒரு சிலை வடிக்கிறதா, கல் சிலை வடிக்கிறதா இருக்கட்டும், ஐம்பொன் சிலை வடிக்கிறதாக இருக்கட்டும், ஓகேங்களா, ஒரு பூஜை பொருள் விற்கிறதா, மூலிகை பொருள் விற்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பூஜை பொருட்கள் அனைத்தும் ச ஆன்மீக சம்மந்தப்பட்ட தொடர்பில் நீங்கள் எது பண்ணுறது அது மிதனராசி அந்த மாதிரி அ அமைப்பில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பான அம்சம் இருக்குது. ஏன்னு கேட்டால் ஒன்பதாம் தேதி ஆட்சி பெற்றிருக்கிறாரு.
ஏழு ஏழாம் பத்தாம் சாரம் வாங்கியிருக்கிறாரு, பன்னெண்டாம் அதிபதி சுக்கிரன் கூட இருக்கிறார். அப்போ வந்து ரெண்டாம் அதிபதி சந்திரன் அங்கே இணைஞ்சிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டம் கண்டிப்பாக இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா அமோகமான வரவேற்பு, அமோகமான ஒரு சிறப்பு கிடைக்குமா கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் கொஞ்சம் பேர் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஒரு க ஆணுக்காரட்டு பெண்ணுக்காரட்டு ஒரு கனெக்ஷன் ஏற்படும். அதுதான் இங்கே பிரச்சனை. அப்போ அது இரண்டாவது திருமணமாக கூட போகலாம், இரண்டாவது வாழ்க்கையாக கூட போகலாம். ஓகேங்களா? திருமணம் ஆகி கெட்டு போனவங்களுக்கு ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாவது திருமணமாக கூட போகலாம். ஓகேங்களா? அது நாம் இப்போ நம்ம அணுகுமுறையும் நம்ம அமையிற பொறுத்து தான் இருக்குது. ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா தந்தையர் பார்த்தீங்கன்னா வீண் அவமான அவப்பேறுகளை சந்திப்பார். கொஞ்சம் பார்த்து உஷார் சூதானமாக இருக்கணும். அப்போ டூரிஸ்ட் பண்ணுறவங்க, ஓகேங்களா, தூரத்து பயணம் எங்கேயும் போகிறவங்க, பிஹெச்டி படிக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்கள்லாம் நல்லா இருக்குது. கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். ஓகேங்களா? அது கவனத்தோடு இருந்ததுன்னா நம்ம பெருசாக ஒரு பாதிப்பு இருக்காது, ஒரு நலமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை கூட இருக்கும். அதே மாதிரி கனரக வாகனம் வாடகைக்கு விட்றவங்க, கனரக வாங்கி ஓட்டுறவங்க, கனரக வாகனத்தில் பயணிக்கிறவங்க, ஃப்ளைட்டில் பயணிக்கிறவங்க, ரயிலில் பயணிக்கிறவங்க, தொழில் விஷயம் பயணிக்கிறவங்க, படிப்பு விஷயம் பயணிக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மாதங்களில் ஒரு வெற்றி பயணமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குங்க. ஓகேங்களா? சரி நேயர்களே, இதுதான் வந்து உங்களுடைய ப பலன் பதிவு. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா கூடி வேலை பத்து நிமிஷம் முடிக்கிறது நம்ம இப்போ பேசி முடிச்சிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் ஓடிடுச்சு வீடியோ, பதினஞ்சு நிமிஷம் பதினெட்டு நிமிஷம் போயிடுச்சு. ஆனால் அந்தளவு போகக்கூடாது தான், குறுக்கி காலம் முடிக்கணும் முடிக்கிறோம். ஓகேங்களா? ரைட், ஏதோ ஒரு கோச்சார பலன் தான். மா ஜனகால ஜாதகம் வந்து மேற்கொண்ட பலன் சிறப்பான பலன் நம்ம மேற்கொண்டு பார்த்துடலாம். ஓகேங்களா? சரி, உங்களை உங்களுக்கு மனதார பதிவு புரோஜனமாகவும் பிடிச்சிருக்குன்னு நான் மனசார நம்பி உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் எம் அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.